Hello, hi everyone, welcome back to P V Traders. இப்போ என்னோட ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா தெரியும், U S imposes five hundred percentage tariff on India, China, அது மாதிரி நிறைய நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி நம்ம குயிக்காக இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ அமெரிக்காவுடைய செனட்டர் லின்சே கிரஹம், அவர் வந்து ரிபப்ளிக்கன் கட்சியை சேர்ந்தவர். அவர் ரீசெண்டாக ஏபிசி நியூஸ்க்கு கொடுத்த ஒரு பேட்டியில், நீங்கள் ரஷ்யாவோடு நீங்கள் வந்து உங்களுடைய ட்ரேட் பண்ணீங்கன்னா, உங்களோட வர்த்தகம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னாக்கா, ஸோ அந்த கண்ட்ரீஸ்லாம் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரைக்கும் டேரிஃபை ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. குறிப்பாக இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவும் சைனாவும் ஆல்மோஸ்ட் செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து ரஷ்யாவோடு ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் குறிப்பாக வந்து ஆயில் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இதனால இந்தியாவுக்கும் ஒரு கடுமையான பாதிப்பை ஃபேஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை இப்போ இருக்கு. ஸோ இது வந்து ஆல்ரெடி டொனால்ட் ட்ரம்ப்பும் அப்ரூவ் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, இந்தியா ரஷ்யாவுடைய வர்த்தகம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு two thousand twenty four and twenty five financial இயரில் ஒரு சிக்ஸ்டி எயிட் பாயிண்ட் செவன் பில்லியனா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதனுடைய பழைய ட்ரெண்ட்ல பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ஒரு டென் பாயிண்ட் ஒன் பில்லியனா இருந்துச்சு. இது வந்து இன்னும் அதிகரிக்கும். இன்னும் ஒரு டூ தௌசண்ட் தேர்ட்டி போல வந்து இது ஒரு ஹண்ட்ரட் பில்லியன் டாலரா கூட உயரத்துக்குரிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதனோட இம்பாக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ யுஎஸ் வந்து இப்போ அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணாம ரஷ்யாவோட வர்த்தகம் பண்ணி ரஷ்யாவுடைய ஃபினான்ஷியல் இம்பாக்ட் கொடுக்காம இருந்தீங்கன்னா, நீங்க வந்து அவங்களுக்கு இன்டைரக்டா அவங்களோட வார் மிஷினை வந்து நீங்க ஆப்ரேட் பண்றீங்க, ஆப்ரேட் பண்றதுக்குரிய சப்போர்ட் பண்றீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல வராங்க. ஸோ அதனாலதான் வந்து இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் Tariff வந்து ஸோ யார் யார் வந்து ரஷ்யாவோட வர்த்தகம் பண்றாங்களோ அவங்க மேலாம் திணிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்மளுடைய ஷேர் மார்க்கெட்டை, இந்தியன் ஷேர் மார்க்கெட்டை பாதிக்குமா அப்படின்னா கண்டிப்பா பாதிக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க இன்வெஸ்ட் பண்றது இருந்தாக்கா ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி உங்க ஃபினான்ஷியல் அட்வைஸ் கிட்ட அட்வைஸ் கேட்டுட்டு ப்ராப்பராக பண்ணுங்க. நான் வந்து செபி செபி ரிஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. இது என்னுடைய ஓன் வியூ தான். ஸோ பேஸ்ட் ஆன் the நியூஸ்லாம் நான் பார்க்குறத பேஸ் பண்ணி தான் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து உங்களுக்கு ஒரு குயிக் இன்ஃபர்மேஷனுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு educational video. Thanks for வாட்சிங். இது மாதிரி நிறைய வீடியோஸ் வந்துட்டு இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.